கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் உபாகமம் 8வது அதிகாரம் 15வது வசனம் நம்ம பார்க்கும்போது, உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏன் வனாந்திர பாதை, ஏன் ஒரு சிறுமைப்பட்ட ஒரு பாதையில் தேவன் கொண்டு போகிறாரு, ஏன் ஒரு சோதனையின் பாதையில் கொண்டு போகிறாரு? நான் பின் நாட்களை நமக்கு நன்மை செய்யும் பொருட்டு தான் ஆண்டு அந்த பாதையில் கொண்டு போகிறாராம். அதனால கூட யோசேப்போட வாழ்க்கையில் பார்க்கும்பொழுது யோசேப்பை குறித்து ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு தரிசனம். ஏன்னா பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்த ஒரு போஸ்டிங் அவருக்கு மிகப்பெரிய தரிசனம் ஆண்டவர் வச்சுருக்காரு. அப்போ அதற்கு அவர் போன பாதை பார்த்திங்கன்னா தரிசனத்துக்கு அவருக்கும் சம்மந்தமே இல்லாத பாதை தான். குழியில் போடுறாங்க, கூட பிறந்தவங்கள குழியில் போடுறாங்க, அதுக்கப்புறம் தவறான கெட்ட பெயர், அதுக்கப்புறம் சிறைச்சாலை வாழ்க்கை. அப்போது அது கடந்து வந்த பாதையெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாமே வேதனையின் பாதைகள் தான், அவமானத்தின் பாதை, நிந்தைகள், அப்போ கண்ணீரின் பாதை தான். அப்போ அந்த பாதையில் போனால் கூட ஏன்னா பின்னாட்களில் ஆண்டவர் பெரிய தரிசனம் வச்சுருக்காரு, அது நிறைவேறும்னா இந்த பாதையில் போனால் தான் அது நிறைவேறும். சிறைச்சாலை போட்டனால தானே அங்கே போத்திப்பார், அங்கே பானபாத்திரக்காரர் தலைவர் அங்கே சிறைச்சாலை வந்தான். அப்போ அங்கே போகலன்னா போன பாதை எல்லாமே அந்த தரிசனத்துக்கு ஏற்றபடி தான் கர்த்தர் கொண்டு போகிறாரு. அந்த பாதையில் போனால் தான் தரிசன பாதையில் போக முடியும். அதனால தான் பின்னாட்களை நன்மை செய்யணும்னு சொல்லி தான் ஆண்டவர் சில பாதையில் தேவன் கொண்டு போகிறார். ஒரு சிறுமைப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே ஆண்டவர் கொண்டு போகிறார், ஒரு வனாந்திர வாழ்க்கையில் தேவன் கொண்டு போகிறார். ஆனால் ஏற்ற நேரத்தை சரியான நேரத்தில் அவர் முன்குறித்த நேரத்தில் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இப்போ யோசேப்பு வாழ்க்கையோட சிறைச்சாலையில் போட்ட உடனே பானபாத்திரக்காரர் தலைவன் அங்கே அவருக்கு ஒரு சொப்பனம் கொடுத்து அந்த சொப்பனத்துக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லி, அப்போ அது போய் அந்த சரியான நேரத்தில் ராஜா கிட்ட அவர் போய் சொல்லி அவரை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்துறதுக்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சு அந்த பாதை. ஆனால் பின்னாடி ஆண்டு வச்ச தரிசனத்தை நிறைவேற்றினார். ஆனால் போன பாதை நம்ம எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட நீங்கள் போகிற ஒவ்வொரு பாதையும் வனாந்திர வாழ்க்கையாக இருக்கலாம், அவமானத்தின் பாதையாக இருக்கலாம், நிந்தைகள், போராட்டங்கள், கண்ணீரின் வாழ்க்கையாக இருக்கலாம். எல்லாமே ஆண்டவர் உங்களை நன்மை செய்ய போகிறார். பின் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களை குறித்து வைத்த தரிசனத்தை நிறைவேற்ற போகிறார். உங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக சிறுமைப்பட்ட ஒரு பாதையில் தேவன் கொண்டு போகிறார். அதனால் நிச்சயமாக எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்களை குறித்து வைத்த தேவ தரிசனத்தை பாதையில் தேவன் நடத்துவார். வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். நான் எந்த பாதையில் போனாலும் கர்த்தர் உங்கள் கூட இருக்கார், உங்களை நேசிக்கிறாரு. நிச்சயமாக எல்லாவற்றையும் கர்த்தர் விடுவித்து ஆண்டு உங்களை உயர்த்துவார். அதனால தான் இந்த சோதனையான பாதை, சிறுமைப்பட்ட ஒரு பாதை. சோர்ந்து போகாதீங்க. ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோமப்பா. அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஆண்டவரே எந்த பாதையில் கடந்து போனாலும் ஆண்டவரே அப்பா பின் நாட்களில் நீங்கள் நன்மை செய்ய போகிறீங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆண்டவர் நீங்கள் மிகப்பெரிய தரிசனம் திட்டங்களை வச்சுருக்கீங்க, நன்மைகளை வச்சுருக்கீங்க, அற்புதங்களை வச்சுருக்கீங்க. அதற்கு சில பாதையில் தேவன் கொண்டு போகிறீங்க சப்பா. நிச்சயமாக ஆண்டவர் சீக்கிரத்தில் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள செய்ய போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா சிறுமைப்பட்ட ஆண்டவர் காரியங்களை கர்த்தர் மாற்றி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.